அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு எமது வணக்கங்கள். இது தாயக களம். இன்றைய தாயக களத்தில் தாயகம் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் இருந்து அருட்தந்தை திருமிகு ஜெகதாஸ் அவர்கள் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். ஃபாதர் வணக்கம்.
வணக்கம். உயிரோடை தமிழ் வானொலி நேயர்களுக்கும் இலக்கு மின்னஞ்சல் வாசகர்கள், சிறப்பாக இந்த நேர்காணலை செய்கின்ற அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கங்கள்.
வணக்கம் ஃபாதர். நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக கதைக்க எடுத்த விடயம் இந்த கிழக்கு மாகாணத்திலே நடந்த படுகொலைகள். கிழக்கு மாகாணத்திலே பல படுகொலைகள் நடைபெற்றுள்ளது. சிங்கள இராணுவத்தினராலும் இந்த ஊர்காவற் படை என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய குழுக்களாலும் நிறைய படுகொலைகள் அங்கு நடைபெற்றுள்ளது. இந்த படுகொலை, எல்லா படுகொலைகளும் ஒரு பதிவில் இருக்கின்றதா என்பதும் ஒரு கேள்விக்குறி. எத்தனை மக்கள் எந்தெந்த இடங்களில் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதும் இருக்கின்றது. அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை என்று எல்லா இடங்களிலேயும் வந்து ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கிழக்கு மாகாணத்திலே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நீங்கள் இந்த கிழக்கு மாகாண படுகொலை சார்ந்து சகல விடயங்களும் அதனுடைய தரவுகளுடன் நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள். அதற்கான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருக்கின்றது, அறிக்கைகள் உங்களிடம் இருக்கின்றன. இது பற்றி இதனுடைய பின்னணிகளும் இந்த படுகொலைகளில் சம்பந்தப்பட்டவர்கள் யார்கள் என்பதை பற்றி நாங்கள் இன்று பேசுவோம்.
நன்றி அனைவருக்கும். உண்மையிலே கிழக்கு மண்ணிலே நடந்தேறிய படுகொலைகள் தமிழின அழிப்பினுடைய ஒரு நீங்காத பலியாகவும் இன அழிப்பினுடைய ஒரு சான்றாதாரமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய தாயகம் என்கின்ற அந்த உறுதியான கோட்பாட்டை உடைப்பதற்காக முதலாவதாக அதை நில ரீதியாக அதை இல்லாமல் செய்வதற்கு 1950களிலே மிகப்பெரிய திட்டம் பேரினவாத அரசினால் தீட்டப்பட்டது. அதனுடைய திட்டம்தான் கல்லோயா திட்டம். கல்லோயா முதல் அல்லைக்கந்தலாய் திட்டம் வரை கிழக்கு வடகிழக்கு தமிழர் தாயகம் என்பதை கிழக்கை தனியாக உடைத்து அந்த தாயக கோட்பாட்டை இல்லாமல் செய்வதற்கு நில அபகரிப்பை அல்ல, அதாவது 1954களிலே கல்லோயா திட்டம் மூலாக அதை ஆரம்பித்து வைத்தார்கள். அது நிலப்பறிப்பினூடாக அது தொடக்கப்பட்டது. ஆகவே அந்த திட்டங்கள் அபகரிப்பு, நில அபகரிப்பு திட்டம் கல்லோயா அம்பாறை மாவட்டம் தனியாக்கப்பட்டு கல்லோயா திட்டம் கொண்டு வரப்பட்டு அங்கே தமிழர்களுடைய தாயக கோட்பாட்டை சிதைத்து உடைக்கிற அதே வேளையிலே தமிழ் மக்களுடைய செறிவை குறைக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் அங்கே இருந்தது. அங்கே அல்ல, அதாவது அந்த கல்லோயாவிலே தொடங்கியது திருமலை அல்லக்கந்தலாய் வரை அந்த திட்டம் தொடர்ந்தது. அதனுடைய அடுத்த பகுதியாக அன்றைய நாட்களிலே அகிம்சை போராட்டத்தை வடகிழக்கு சார்ந்து தமிழ் தரப்பு மிகவும் உறுதியாக முன்னெடுத்தது. அதிலே மிக முக்கியமான ஒன்று என்னவென்று சொன்னால், கிழக்கு மண்ணிலே சிறப்பாக தமிழ் பேசும் மக்களாக தமிழர்களும் இஸ்லாமியர்களும் அல்லது முஸ்லிம்களும் ஒன்றிணைந்து இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலே மிக மிக உறுதியாக பயணித்தார்கள். ஆகவே நிலப்பரப்பின் மூலம் சிங்கள மக்களை குடியேற்றி அந்த நில அபகரிப்பை தொடர்கின்ற அதே வேளையிலே 90ஆம் ஆண்டுகள் எங்களுக்கு தெரியும், அன்றைய அரச அதிபர் பிரேமதாசாவுக்கும் தமிழ் தரப்புக்கும் இடையிலே நடைபெற்று வந்த பேச்சுவார்த்தை முறிவடைவதற்கு கல்முனையிலே நடந்த ஒரு சம்பவம் அவருடைய பின்புலமாக இருந்தது. அதற்கு முன்னரே சிங்கள பேரினவாதம் சிந்திக்க தொடங்கியது. நிலத்தை கூறு போட்டு நிலத்தை அபகரிக்கிற அதே வேளையிலே கிழக்கிலே சிறப்பாக தமிழர்களும் இஸ்லாமியர்களும் தமிழ் பேசும் மக்களாக ஒன்று திரண்டு இருக்கின்ற அந்த உறுதியை உடைத்து அவர்களிடத்திலே பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பின்னணியும் இருந்ததனுடைய விளைவாக அவ்வப்போது ஆங்காங்கே தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே முரண்பாடுகளையும் உடைவுகளையும் உருவாக்கினார்கள். அதற்கு ஆயுத குழுக்கள் இஸ்லாமியர்களுக்குள்ளே உருவாக்கப்பட்டது. ஆனால் அது பெரிய அளவிலே செயற்படாவிட்டாலும் ஆங்காங்கே தமிழ் இஸ்லாமிய முரண்பாடு என்பது ஏற்படுகிற பொழுது இரண்டு தரப்பாலும் அது சமாதானப்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் 90ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தையின் போது கல்முனையிலே தமிழ் முஸ்லீம் மக்களுடைய கடைகளை சில சிங்கள வர்த்தகர்கள் அபகரித்த பொழுது அதை முஸ்லீம் வர்த்தகர்கள் தட்டி கேட்ட பொழுது முஸ்லீம் வர்த்தகர்களை போலீஸ் கைது செய்து போலீஸ் நிலையத்திலே அடைத்து வைத்திருந்த பொழுது, அப்பொழுது தமிழீழ விடுதலை புலிகள் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்ட பொழுது அதிலே இருந்து அந்த யுத்தம் நிறுத்தம் உடனடியாக முறிவடைந்து இரண்டாம் கட்ட ஈழப்போர் ஆரம்பமானது. ஆகவே அதிலே இருந்து அரசு சிந்திக்க தொடங்கியது, கிழக்கிலே ஒரு வலுவான இன அழிப்பை செய்ய வேண்டும், இன முரண்பாட்டை செய்ய வேண்டும் என்று சொன்ன இன அழிப்பை செய்து தமிழர்களை சிதைக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக தமிழ் முஸ்லிம் முரண்பாட்டை முறுகலை உருவாக்க வேண்டும் என்று அன்றைய அரசு திட்டமிட்டதனுடைய அடிப்படையிலே தான் அதற்கு சொல்லப்படுகிறது கொலக்கொட்டியா என்று சொல்லப்படுகிற ஒரு படை தனியாக உருவாக்கப்பட்டது மாத்திரமல்ல, முஸ்லிம்களுக்கு இடையிலே ஆயுத குழுக்களை உருவாக்கி அந்த முரண்பாட்டுக்கு அவர்கள் இன்னும் அதிகமாக கொடுத்தார்கள். அதன் விளைவாக முரண்பாடுகள் உருவாக தொடங்கியதன் விளைவாகத்தான் கிழக்கு மண்ணிலே படுகொலைகள் நடந்தேறியது. அந்த படுகொலைகள் என்பது அரசினால் திட்டமிட்டு இராணுவத்தினராலும் அதிரடிப்படையினராலும் அவர்களோடு உருவாக்கப்பட்ட ஊர்காவல் படையினராலும் தமிழ் மக்களுக்கு எதிராக அது தொடங்கப்பட்டது. ஆகவே அந்த படுகொலைகளுடைய பின்னணியும் இதன் வடிவமாக இருந்தபடியினாலே அந்த படுகொலைகளோடு தமிழின அழிப்பு நடந்த அதே வேளையிலே தமிழ் முஸ்லிம் உறவு என்பதும் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலான உறவு உடைக்கப்பட்டு இனங்கள் கூறுபடுத்தப்பட்டு இப்பொழுது தமிழ் பேசும் சமூகமாக இருந்தவர்கள் ஒரு காலத்திலே அகிம்சை போராட்டத்திலும் சரி, பின்னர் வந்த ஆயுத போராட்டத்திலும் சரி, அகிம்சை போராட்டத்திலே இஸ்லாமியர்கள் பங்கெடுத்தார்கள். ஆயுத போராட்டத்தில் அவருடைய கனதியான பங்களிப்பு இருந்தது என்பதை மறக்க முடியாது.
மறக்க முடியாது. ஆமாம்,
தமிழின விடுதலையுடைய வரலாற்றிலே அவர்களுடைய தியாகங்களும் என்றும் போற்றப்பட வேண்டியவை. ஆனால் அவைகள் இல்லாமல் ஆக்குவதுதான் இந்த 90ஆம் ஆண்டுடைய அந்த நடந்தேறிய அவலம் மிகப்பெரிய அவலமாக நடந்தேறியது. ஆகவே அந்த நிலையிலே பல்வேறு படுகொலைகள் கிழக்கு மண்ணிலே நடந்தேறு. அதாவது வீரமுனை படுகொலை, கிழக்கு பல்கலைக்கழக படுகொலை, சத்துருக்கொண்டான் படுகொலை, புதுக்குடியிருப்பு படுகொலை, காரைதீவு படுகொலை, சம்மாந்துறை படுகொலை, சித்தாண்டி படுகொலை, பொத்துவில் படுகொலை, கல்முனை துறைநீலாவணை ஏறாவூர் வைத்தியசாலை படுகொலை, கோராவளி ஈச்சடித்தீவு படுகொலை, ஏறாவூர் படுகொலை, நற்பிட்டிமுனை படுகொலை, கொக்கட்டிச்சோலை படுகொலை, குமாரபுரம் படுகொலை என்று சொல்லி பல்வேறு விதமான படுகொலைகள் அந்த 90ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே, அதாவது ஜூலை மாதம் தொடக்கம் அக்டோபர் மாத காலப்பகுதியிலே கிழக்கு மண்ணிலே இரத்த ஆறு ஓடியது. மனித உயிர்கள் துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்ட ஒரு துயரமான வரலாறு இந்த மண்ணிலே நிகழ்ந்தேறியது மாத்திரமல்ல, தமிழ் சமூகம் தமிழ் பேசும் சமூகம் இரண்டாக கூறு போட்டப்பட்ட ஒரு துயரம் இந்த மண்ணிலே நடந்தேறியது. அதிலே நாங்கள் சிறப்பாக இந்த வீரமுனை என்கின்ற கிராமம் பாரம்பரியமாக தமிழ் கிராமம். அது அதாவது பண்டைய மட்டக்களப்பு என்று சொல்லப்படுகிற அந்த கிராமத்திலே தமிழ் மக்கள் செறிந்திருந்தார்கள். அதிலே இஸ்லாமியர்களும் வாழ்ந்தார்கள். ஆகவே அந்த சூழலிலே 1990ஆம் ஆண்டு ஜூலை தொடக்கம் ஆகஸ்ட் வரையாக அவ்வப்போது நடந்த படுகொலைகள் கிட்டத்தட்ட 232 தமிழ் மக்கள் அன்றைய அரச படையினராலும் இஸ்லாமிய ஊர்காவல் படையினாலும் படுகொலை செய்யப்பட்டார். அதிலும் மிக கோரமான சம்பவம் என்று சொன்னால், கிழக்கு மண்ணின் வரலாற்றிலே முதன் முறையாக 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வீரமுனை மாணிக்க பிள்ளையார் கோயிலிலே தஞ்சமடைந்திருந்த அயலிலே தங்களுடைய வீடுகள் எரிக்கப்படுவதனாலும் ஆங்காங்கே படுகொலைகள் நடந்து கொண்டிருப்பதனாலும் ஆலயத்திலே தஞ்சமடைந்திருந்த மக்களை படையினரும் ஊர்காவல் படையினரும் சுற்றி வளைத்து வெட்டியும் சுட்டும் குத்தியும் படுகொலை செய்தார்கள். தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஆலயத்தினுடைய மூலஸ்தானத்துக்குள்ளே சென்றவர்கள் கூட விட்டு வைக்கப்படாமல் ஆலயத்துடைய மூலஸ்தானத்திலே மிகப்பெரிய கொடூரம், மனித அவலம் நடந்தேறியது. அது 54 மக்கள், 54 அப்பாவி பொதுமக்கள் அன்றைய நாளிலே துடிதுடிக்க படுகொலை செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு கோரம் பிள்ளையார் கோயிலுக்குள்ளே வைத்து நடந்தேறியது. அதைத் தொடர்ந்து பல்வேறு விதமான படுகொலைகள், கிழக்கு மண் படுகொலைகள் நடந்த அந்த இன அழிப்பு இரத்தத்தினால் இரத்த ஆறு ஓடியது மிகப்பெரிய துயர வரலாறாக இருக்கிறது. ஆகவே இந்த படுகொலைகளை பற்றி பலர் அவ்வப்போது பதிவு செய்திருக்கிறார்கள். மணலாறு விஜயன் அவர்கள் தன்னுடைய நூலிலே கிழக்கின் படுகொலைகள் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கின்றார். அதே வேளையில் அண்மையிலே ரா துரைரட்னம் அவர்கள் வெளியிட்ட ஒரு பதிவில் புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார். அவ்வப்போது திருவாளர் ஊடகவியலாளர், மூத்த ஊடகவியலாளர் திருவாளர் டேவிட் நிராஜ் டேவிட் அவர்களும் இந்த படுகொலைகளை அவ்வப்போது பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆவணம். ஆனால் அந்த சந்ததிக்கு தெரிய வேண்டும், இந்த கிழக்கு மண்ணை கூறு போடவும் தமிழர் தாயகத்தை இல்லாது நில அபகரிப்பின் மூலம் இல்லாது ஒழிப்பதற்கும் தமிழ் பேசும் சமூகத்தினுடைய அந்த தேசிய போராட்டத்தை அல்லது தேசிய அபிலாசையை இன ரீதியாக கூறு போட்டு இல்லாமல் செய்வதற்கும் தான் இந்த படுகொலைகள் கிழக்கு மண்ணிலே திட்டமிட்டு அரங்கேறப்பட்டன. ஆனால் அந்த படுகொலைகளை அரச படைகளும் ஊர்காவல் படையினரும் இணைந்து மேற்கொண்டார்கள் என்பது சகலருக்கும் தெரிந்த மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. ஆனால் அந்த படுகொலை நான் சொல்வது போன்று இத்தனை ஊர்களிலும் நடத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, படுகொலைக்கு முன்பதாக இஸ்லாமியர்களை தூண்டி விடப்பட்டு பல்வேறு கிராமங்களிலே தமிழ் மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். திருவாளர் ஜெயானந்தமூர்த்தி அவர்கள் எழுதிய அழிக்கப்பட்ட தமிழ் கிராமங்கள் என்கின்ற புத்தகத்திலே கிட்டத்தட்ட 42 பாரம்பரிய தமிழ் கிராமங்களில் இருந்து தமிழர்கள் வெளியேற்றப்பட்டு இந்த பல கிராமங்கள் இஸ்லாமிய மக்கள் வசமாகி இருக்கிறது என்பதை தன்னுடைய அழிக்கப்பட்ட தமிழ் கிராமங்கள் என்ற புத்தகத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். இதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்வது என்னவென்று சொன்னால், கிழக்கிலே
இதே போன்று அருட்பணி அவர்களே திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட சிவபாலன் காசிநாதர் அவர்களும் வந்து இந்த நெஷோரில் இருந்தவர். அவர் கூட இந்த தமிழின படுகொலையை வந்து இந்த ஒரு பதிவு செய்திருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் நடந்த படுகொலையிலிருந்து அனைத்து படுகொலையிலும் 1900 நான் நினைக்கின்றேன் வந்து 90 ஆயிரத்தி ஆரம்பத்தை, அதாவது இந்த நீங்கள் முதல் குறிப்பிட்ட உள்ள கல்லோயா படுகொலை 156 தமிழர்கள் படுகொலையில இருந்து இன அழிப்பு நடக்கின்ற வரைக்கும் நான் நினைக்கிறேன் 2000 6, 5ஆம் ஆண்டு வரைக்கும் நினைக்கிறேன். அந்த எத்தனை என்னென்ன இடங்கள்ல எவ்வளவு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று கூட அவர் பதிவு செய்திருக்கின்றார். அப்படி அந்த புத்தகங்களும் இன்றைக்கு பதிவில் இருக்கின்றது. மற்றதில் நீங்க முதல் சொன்னீங்க அந்த ஆரம்பத்திலே வந்து இந்த தமிழர்களாக தமிழ் மொழியுடனும் ஒன்றாக இணைந்து ஈழத்தமிழர்களும் இஸ்லாமிய தமிழர்களும் தமிழர்களாக வாழ்ந்தவர்களை நிலத்தை எப்படி அபகரித்தார்களோ அதே போன்று இந்த இவர்களையும் இன ரீதியாக பிரிக்க வேணும் என்று சிங்களம் திட்டம் போட்டு பிரித்தது. அந்த பிரிவு என்பது வந்து அதற்கு கிட்டத்தட்ட ஒரு இஸ்லாமிய அரசியல்வாதிகளும் முக்கிய காரணம் என்றுதான் என்று கூறப்படுகின்றது. ஆனால் எல்லா இஸ்லாமியர்களையும் நான் சொல்லவில்லை. இந்த உண்மையை விளங்கி கொண்டவர்கள் இன்றும் பல பேர் இருக்கின்றார்கள். இப்பவும் பார்த்தீர்களே என்றால் இந்த 1990ஆம் ஆண்டு இந்த கிழக்கிலே நடந்த இவ்வளவு படுகொலைகளுக்கு பின்பு இப்படி ஒரு சம்பவத்தை யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாகாணத்தில் ஏற்படுத்த ஆயத்தங்கள் நடந்த பொழுதுதான் அங்கு யாழ்ப்பாணத்தில் இருந்த இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதை கூட இன்று வரைக்கும் அதை விடாமல் அதை அந்த ஒரு விடயத்தை நெடுக தோண்டி தோண்டி அதை மக்களுக்கிடையே பிளவுகளையும் காழ்ப்புணர்வுகளையும் உருவாக்கும் நோக்கத்தில் இப்பொழுது கூட வந்து வருகின்ற அக்டோபர் மாதத்தை கருப்பு அக்டோபர் என்று சொல்லி அந்த யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு 35வது வருடத்தை தாங்கள் நினைவுகூறுகிறோம் என்று சொல்லி ஒரு சில இந்த விஷமிகளை உருவாக்கி அவர்கள் ஊடாக இப்படியான நகர்வுகளும் செய்கின்றது. இது ஒரு ஒரு அந்த ஒற்றுமையாக கிட்டத்தட்ட நெருங்கி வருகின்ற இரண்டு தமிழர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒரு பிரிக்கின்ற வேலையாகத்தான் இது இருக்கின்றது. நீங்க தொடர்ந்து அந்த எல்லா படுகொலைகளையும் அப்படி ஒவ்வொரு படுகொலை எல்லாத்தையும் விளக்கமாக நீங்கள் கூறுங்கள்.
உண்மையாக என்னன்னு சொன்னால், நான் மிக முக்கியமாக விஷயம், தமிழர்களும் இஸ்லாமியர்களும் அவ்வாறு ஒற்றுமையாக இருந்து ஒரு தேசியத்திற்காக தமிழ் மக்களுடைய உரிமைக்காக போராடினார்கள். 1970ஆம் ஆண்டுகளில் எங்களுக்கு தெரியும், தரப்படுத்தல் முறை கொண்டு வரப்பட்ட ஒரு சம்பவம் என்று எங்களுடைய இலங்கை வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு முறை.
ஸ்ரீமா பண்டாரநாயக்கா தலைமையில்
அந்த தரப்படுத்தல் சிறிமா பண்டாரநாயக்க தரப்படுத்தலை கொண்டு வந்த பொழுது, அப்பொழுது கல்வி அமைச்சராக இருந்தவர் ஒரு இஸ்லாமியர், சர்மாவுடைய கட்சியைச் சேர்ந்தவர், பதியுதீன் முகமது அவருடைய பெயர். ஆகவே அந்த பதியுதீன் முகமது எங்கெல்லாம் வடகிழக்கிலே அவருக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம், அவரை வழிமறைத்து போராட்டம் செய்கின்ற ஒரு போராட்டம் முஸ்தீப் அந்த காலத்திலே நடந்து கொண்டிருந்தது. ஆகவே அன்றைய நாளிலே மட்டக்களப்பிலே ஒரு முக்கிய நிகழ்வுக்காக கல்வி அமைச்சர் வருவதாக இருந்தது. வருவதாக இருந்த பொழுது அவர் நினைத்தார், தான் புலனறுவை வழியாக தரை வழியாக மட்டக்களப்புக்கு வந்தால் மட்டக்களப்பு எல்லையிலே வைத்து வாழைச்சேனையிலே வைத்து தன்னை மறைப்பார்கள் என்பதற்காக அவர் அம்பாறையிலே இருந்து, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, கல்முனையிலே இருந்து அப்படியே முஸ்லீம் ஊர்கள் வழியாக தான் வந்தால் தன்னை எதுவும் செய்ய மாட்டார்கள், தான் ஒரு இஸ்லாமியர் என்று சொல்லி.
மறைக்க மாட்டார்கள்.
ஆனால் அப்படி வழிகிட்டு வந்த பதியுதீன் முகமதை நிந்தாவூரிலே வைத்து இஸ்லாமியர்கள் வழிமறித்து செருப்பால் எறிந்து கலைத்தார். இது வரலாற்றிலே நடந்த ஒரு சம்பவம்.
வரலாறு. ஆமாம்.
வரலாறு.
வரலாறு நடந்த சம்பவம். ஆகவே அந்த அளவு தூரம் அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். தன்னுடைய இஸ்லாமியர்கள் தன்னுடைய சமூகத்தவர் தன்னை எதிர்க்க மாட்டார் என்று நம்பிய பதியுதீன் முகமதே ஏமாற்றத்தோடு திரும்ப மிகவும் கடுமையாக செருப்பால் எறிந்தவர்கள் கலைத்த ஒரு பெரிய வரலாற்று உண்மை அங்கே இருக்கிறது.
ம்.
ஆகவே இதை உடைக்க வேண்டும். இன்றும் கூட முஸ்லிம்களையும் தமிழர்களும் சகோதரர்களாக வாழ வேண்டும். கிழக்கு மண்ணிலே அவர்கள் புட்டும் தேங்காய் பூவையும் போல மிகவும் வாழ்ந்தார்கள் என்கின்ற ஒரு வரலாற்று பெருமையும் தொன்மையும் ஒரு வரலாற்று உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அந்த இடைவெளியை அவர்களுக்கு பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும். டிவைடிங் அண்ட் ரூல் என்று சொல்லப்படுகிற பிரித்தாளும் தந்திரத்தை பிரித்தானியாவிடமிருந்து சிங்கள பேரினவாதம் நன்றாகவே கற்றிருக்கிறது. அதன் ஊடாகத்தான் தமிழ் மக்களையும் இந்த இஸ்லாமியர்களையும் பிரித்தாளினார்கள். ஆனால் இன்றும் கூட அந்த வேலையை செய்வதற்கு இப்படியான பெயர்களிலே பல்வேறு விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் இரண்டு இனங்களையும் பிளவுபடுத்தி வைத்திருப்பதற்கான செயற்பாடுகளைத்தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்களே ஒழிய ஒருபோதும் இப்படியான செயற்பாடுகள் ஒரு இன ஒற்றுமைக்கு அது வழிவகுக்காது.
இது சிங்களவர்களை இது அருட்பணி அவர்களை வந்து சிங்களவர்களை மட்டும் நாங்கள் குறை கூறி பிரயோசனம் இல்லை.
நாங்கள் உண்மையிலே
இதற்கு அதாவது இஸ்லாமிய தலைவர்களும் சேர்ந்துதான் தங்கள் அரசியல் லாபத்துக்காக இப்படியான ஒரு கீழ்த்தரமான செயலை செய்கின்றார்கள்.
அரசியல் இஸ்லாமிய தலைவர், இஸ்லாமிய அரசியல்வாதிகளும் ஏன் தமிழ் அரசியல்வாதிகளும் தான்.
தமிழ் அரசியல்வாதிகளும் கூட. ஆமா.
தமிழ் அரசியல்வாதிகளும் இஸ்லாமிய அரசியல்வாதிகளும் கிழக்கிலே அவர்கள் கிழக்கிலே நீங்கள் கடந்த 2-3 தடவை பாராளுமன்ற தேர்தலை பார்க்கிற பொழுது இஸ்லாமியர்களுடைய இஸ்லாமியுடைய பிரச்சாரம், இஸ்லாமிய வேட்பாளருடைய பிரச்சாரம், முஸ்லீம் வேட்பாளருடைய பிரச்சாரம் எப்படி இருந்தால் தமிழர்களிடத்திலிருந்து நாங்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
ம்.
மாறாக தமிழரசியல்வாதிகள் சிலர் இஸ்லாமியர்களிடத்திலிருந்து இது கிழக்குஸ்தானாக மாறப்போகுது, கிழக்குஸ்தானாக மாறப்போகுது என்று சொல்லி பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். இதில் மிக முக்கியமான ஒன்றை கவனிக்க வேண்டும். இந்த ரெண்டு தரப்பும் அரசு தரப்பிலே இருந்தவர்கள் தான். அரசு தரப்பிலே இருந்த தமிழ் அரசியல்வாதிகளும் அரசு தரப்பிலிருந்து இஸ்லாமிய அரசியல்வாதிகளும்.
ம். இஸ்லாமிய தரப்பு. ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரே அரசியலே தான் அவர்கள் அங்கத்துவம் வைத்திருந்தார்கள், ஒரே அரசிலே தான் அவர்கள் அமைச்சு பதவி கொண்டிருந்தார்கள், ஒரே அரசினுடைய ஆதரவை எடுத்துக்கொண்டார்கள்.
ம். ம்.
அவருடைய ஆதரவாளர்களாக இருந்து கொண்டு இவர்கள் மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், அரசினுடைய அடிவடிகளாக இருந்த தமிழ் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், இந்த நாட்டை இஸ்லாமியர்கள் பிடிக்கப் போகிறார்கள், தமிழ் தேசியத்தின் பேரிலே இஸ்லாமியரிடத்திலே கொடுக்க போகிறார்கள், ஆகவே நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் நாங்கள் இஸ்லாமியரிடத்திலிருந்து இதை காப்பாற்றிக் கொள்வோம் என்று. அதே வேளையில் இஸ்லாமிய அரசியல்வாதிகள், அரசு தரப்பிலிருந்த இஸ்லாமிய அரசியல்வாதிகள் அதே இனவாதத்தை தூண்டு வாக்கு பெற்றார்கள்.
ம்.
ஆனால் மக்கள் பல வழிகளில் ஒன்றை மறந்து விட்டார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக மக்களை கூறு போட்டு அரசியல் செய்கிறார்கள் என்கின்ற கசப்பான உண்மையை மக்கள் மறந்து போய்விட்டார்கள்.
மறந்து விட்டார்களாம்.
அந்த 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 சூழல் தான். ஆகவே நாங்கள் இத்தனை படுகொலைகள் நடந்து நான் வருகின்ற நிலைகளில் நான் விலாவாரியாகவும் மிகவும் தரவுகளோடு முன்னெடுக்க வேண்டும். இந்த படுகொலைகளுக்கு அவ்வப்போது கண்துடைப்பாக நியமனம் செய்யப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு, விசாரணை குழுக்கள் என்னதை செய்தார்கள்.
விசாரணை குழுக்கள்,
அதிலும் சிறப்பாக நான் சொல்லுகின்ற பொழுது நான் அடிக்கடி வலியுறுத்துகின்ற, அதாவது சத்துருக்கொண்டான் படுகொலையிலே மிக கொடூரமான அந்த படுகொலையிலே நீதியரசர் பாலகிருஷ்ண தலைமையிலே நடந்த நீதியரசர் பாலகிருஷ்ணன் தலைமையிலே நடந்த விசாரணை குழுவிலே அனைவரும் சாட்சி அளித்து நீதியரசர் விசாரணை பாலகிருஷ்ணர் அவர்கள் சில இராணுவ அதிகாரிகளை பேர் சுட்டி சொன்னார், இவர்கள்லாம் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இவர்கள் கட்டாயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும்.
ம்
ஆனால் அவர்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் இது அரசினால் திட்டமிட்டு அரசனுடைய ஒரு செயற்திட்டமாக, கிட்டத்தட்ட அரசனுடைய ஒரு ப்ரொஜெக்டாக செய்யப்பட்டபடியால் இதில் எந்த விதமான நியாயமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இது தமிழின அழிப்பினுடைய ஒவ்வொரு அங்கங்களாகவும் ஒவ்வொரு அத்தியாயங்களாகவும் தான் இந்த படுகொலைகள் நிறைவேற்றப்பட்டன.
ம் நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் வருகின்றபடியால் இந்த கிழக்கு படுகொலை என்பது வந்து தமிழருடைய சரித்திரத்திலே வந்து என்றும் ஒரு அழியாத வடு. ஈழத்தமிழர்களை கொன்று குவித்தார்கள். இது இன்று ஒரு 20 நிமிடத்துக்குள் நாங்கள் பேசி முடிக்கிற விடயமும் அல்ல. இது நான் நினைக்கிறேன் இன்றைய இந்த நேர்காணலை நாங்கள் பகுதி ஒன்றாக எடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்னும் அடுத்த பகுதிகளிலே தொடர்ந்து இந்த கிழக்கு படுகொலை சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம். நீங்கள் உங்களோட இருக்கிற ஆதாரங்கள் அத்தனை முன்வைக்க வேண்டும். இந்த காணொளிகள் எல்லாம் நாங்கள் பதிவு செய்வதற்கான காரணம், இந்த பதிவுகள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு போய் சேர வேண்டும். தமிழர்களுக்கு எங்களுடைய மூதாதையர்களுக்கு என்ன நடைபெற்றது என்பது வந்து எல்லோரும் அறிய வேண்டும். எதிர்காலத்திலே இது வந்து அவர்களுக்கு சரியான முறையில் போய் சேர வேண்டும். இன்றைய இந்த முதலாவது பகுதியை நாங்கள் அருட்தந்தை அவர்களை நாங்கள் முடித்துக்கொண்டு அடுத்த இரண்டாவது பகுதியில் நாங்கள் மீண்டும் சந்திப்போம் என்று கூறிக்கொண்டு இன்று உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நேர்காணலை வழங்கிய மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்த நேர்காணலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.